குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலம். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று நாம் பார்க்க போவது பிரதோஷங்களும் அதன் பயன்களும். இது ஒரு நீண்ட பதிவு, பொறுமையாக கேளுங்கள். சிவனடியார்களே, ஆன்மீக நண்பர்களே, குழந்தைகளே, இனிய பிரதோஷ நாயகன் எல்லா பிரதோஷங்களிலிருந்தும் அனைவரையும் காத்தருள்வாய் எம்பெருமானே. சிவமே தவம், தவமே சிவம். 20 வகையான பிரதோஷங்கள். அதில் தினசரி பிரதோஷம், பட்ச பிரதோஷம், மாச பிரதோஷம், நட்சத்திர பிரதோஷம், பூரண பிரதோஷம், திவ்ய பிரதோஷம், தீப பிரதோஷம், அபய பிரதோஷம் என்னும் சப்தரிஷி பிரதோஷம், மகா பிரதோஷம், உத்தம மகா பிரதோஷம், ஏகாட்சர பிரதோஷம், அர்த்தநாரி பிரதோஷம், திரிகரண பிரதோஷம், பிரம்ம பிரதோஷம், அட்சர பிரதோஷம், கந்த பிரதோஷம், சட்ச பிரபா பிரதோஷம், அஷ்டதிக் பிரதோஷம், நவகிரக பிரதோஷம், துத்த பிரதோஷம். இப்படி 20 வகையான பிரதோஷங்கள் இருக்கிறது. அடுத்த நாம் பார்க்க போகிறது பிரதோஷத்தின் பயன். தினமும் பகலும் இரவும் சந்திக்கின்ற சந்தியா காலமாகிய மாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரை உள்ள காலமாகும். இந்த நேரத்தில் ஈசனை தரிசனம் செய்வது உத்தமம் ஆகும். இது நித்திய பிரதோஷத்தை யார் ஒருவர் 5 வருடங்கள் முறையாக செய்கிறார்களோ அவர்களுக்கு முக்தி நிச்சயமாகும் என்கிறது நமது சாஸ்திரங்கள். இரண்டாவது பட்ச பிரதோஷம். அமாவாசைக்கு பிறகு சுக்லபக்ஷம் என்ற வளர்பிறை காலத்தில் 13வது திதியாக வரும் திரியோதசி திதியே பட்ச பிரதோஷமாகும். இந்த திதியில் மாலை நேரத்தில் பட்சலிங்க வழிபாடு, பறவையோடு உள்ள அது சம்பந்தப்பட்ட லிங்கம் மயிலாப்பூர், உதாரணத்திற்கு மயிலாடுதுறை போல் இந்த ஆலயங்களில் செய்வது உத்தமமாகும்.
மாச பிரதோஷம் பௌர்ணமிக்கு பிறகு வரும் கிருஷ்ணபட்சம் என்ற தேய்பிறை காலங்களில் 13வது திதியாக வரும் திரியோதசி திதியே மாத பிரதோஷமாகும். இந்த திதியின் மாலை நேரத்தில் பானலிங்க வழிபாடு. பல்வேறு லிங்க வகைகளில் பானலிங்கம் ஒரு வகை. அந்த பானலிங்கத்தில் வழிபாடு செய்வது உத்தம பலன் தரும் என்பதே மாச பிரதோஷமாகும். அடுத்து நட்சத்திர பிரதோஷம். பிரதோஷ திதியாகிய திரியோதசி திதியில் வரும் நட்சத்திரத்திற்கு உரிய ஈசனை பிரதோஷ நேரத்தில் வழிபடுவது நட்சத்திர பிரதோஷமாகும். பூரண பிரதோஷம். திரியோதசியும் திதியும் சதுர்தசி திதியும் சேராத திரியோதசி திதி மட்டும் உள்ள பிரதோஷம் பூரண பிரதோஷமாகும். இந்த பிரதோஷத்தில் சுயம்பு லிங்கத்தை தரிசனம் செய்வது உத்தம பலன் தரும். பூரண பிரதோஷ வழிபாடு செய்பவர்கள் இரட்டை பலனை அடைவார்கள். திவ்ய பிரதோஷம். பிரதோஷ தினத்தன்று துவாதசியும் திரியோதசியும் சேர்ந்து வந்தாலோ அல்லது திரியோதசியும் சதுர்தசியும் சேர்ந்து வந்தாலோ அது திவ்ய பிரதோஷம் ஆகும். இந்த நாளன்று மரகத லிங்கேஸ்வரருக்கு அபிஷேக ஆராதனை செய்தால் பூர்வ ஜென்ம வினை முழுவதும் நீங்கும் என்பது நமது சாஸ்திர சம்பிரதாயங்களில் ஒன்று. தீப பிரதோஷம். பிரதோஷ தினமான திரியோதசி திதியில் தீப தானங்களை செய்வது, ஈசனுடைய ஆலயங்களில் தீபங்களால் அலங்கரித்து ஈசனை வழிபடுவது, சொந்த வீடு அமையும். இதெல்லாம் தீப பிரதோஷத்தின் பலனாகும். இந்த வழிபாடு முக்கியமான ஒன்றாகும். அபய பிரதோஷம் எனும் சப்த ரிஷி பிரதோஷம். வானத்தில் வா வடிவில் தெரியும் நட்சத்திர கூட்டங்களோடு சப்தரிஷி மண்டலம் எனப்படுவது ஆகும். இந்த ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி மாதங்களில் வானில் தெளிவாக தெரியும். இந்த மாதங்களில் திரியோதசி திதியில் முறையாக பிரதோஷ வழிபாடு செய்து சப்தரிஷி மண்டலத்தை தரிசித்து வழிவிடுவதே அபய பிரதோஷம் எனும் சப்தரிஷி பிரதோஷமாகும். இந்த வழிபாட்டை செய்பவர்களுக்கு ஈசன் தரம் பார்க்காது, இவன்தான் அவன்தான் இல்லை, எல்லாருக்கும் அருள் புரிவார். இந்த பிரதோஷத்தில் அடுத்து மகா பிரதோஷம். ஈசன் விஷம் உண்ட நாள் கார்த்திகை மாதம் சனிக்கிழமை திரியோதசி திதி ஆகும். எனவே சனிக்கிழமையில் திரியோதசி திதியும் சேர்ந்து வருகின்ற பிரதோஷம் மகா பிரதோஷமாக கணக்கிடப்படும். ஆக இந்த மகா பிரதோஷத்தின் அன்று யமன் வழிபட்ட சுயம்பு லிங்க தரிசனம் செய்வது மிகவும் உத்தமமாகும். குறிப்பாக திருக்கடையூர், சென்னை வேளச்சேரியில் உள்ள தண்டீஸ்வரர் ஆலயம், திருச்சி மணச்சநல்லூர் அருகே உள்ள திருப்பைஞ்சீலி சிவ ஆலயம் ஆகும். குடவாசலில் இருந்து நன்னிலம் செல்லும் பாதையில் உள்ள ஸ்ரீ வாஞ்சியம் சிவத்தலமாகும். கும்பகோணம் முதல் கதிராமங்கலம் சாலையில் உள்ள திருக்கோடிக்காவல் சிவ ஆலயம் ஆகியவை குறிப்பிடத்தக்கனும் ஆகும். மாசி மாதம் வரும் மகா சிவராத்திரிக்கு முன்னால் வரும் பிரதோஷம் மகா பிரதோஷம் எனப்படும். அடுத்து உத்தம மகா பிரதோஷம். சிவபெருமானுக்கு விஷம் அருந்திய தினம் சனிக்கிழமை ஆகும். இந்த கிழமைகளில் வரும் பிரதோஷம் மிகவும் சிறப்பானதாகும். சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய மாதங்களில் வளர்பிறை சனிக்கிழமையில் திரியோதசி திதி அன்று வரும் பிரதோஷமே உத்தம மகா பிரதோஷமாகும். இது மிகவும் சிறப்பு கீர்த்தியும் பெற்ற தினமாகும். அடுத்து ஏகாட்சர பிரதோஷம். வருடத்தில் ஒரு முறை மட்டுமே வரும் மகா பிரதோஷத்தை ஏகாட்சர பிரதோஷம் என்பர். அன்றைக்கு சிவாலயம் சென்று ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை எத்தனை முறை ஓத முடியுமோ அத்தனை முறை ஓதுங்கள். பின் விநாயகரையும் வழிபட்டு ஏழை எளியவர் மக்களுக்கு அன்னதானம் வழங்கினால் பலவிதமான நன்மைகள் ஏற்படும் இந்த ஏகாட்சர பிரதோஷத்தில். அடுத்து அர்த்தநாரி பிரதோஷம். வருடத்தில் 2 முறை மகா பிரதோஷம் வந்தால் அதற்கு அர்த்தநாரி பிரதோஷம் என்று பெயர். இந்த நாளில் சிவாலயம் சென்று வழிபட்டு தடைபட்ட திருமணம் நடைபெறும். பிரிந்து வாழும் தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். அர்த்தநாரி பிரதோஷத்தின் பயன்கள். திரிகோண பிரதோஷம். அடுத்து வருடத்திற்கு 3 முறை மகா பிரதோஷம் வந்தால் அது திரிகரண பிரதோஷம். இதை முறையாக கடைபிடித்தால் அஷ்டலட்சுமிகளின் ஆசியும் அருளும் கிடைக்கும். பிரதோஷ வழிபாடு முடிந்ததும் அஷ்டலட்சுமிகளுக்கும் பூஜை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. திரிகரண பிரதோஷம் ஆகும். பிரம்ம பிரதோஷம். அடுத்து ஒரு வருடத்தில் 4 மகா பிரதோஷங்கள் வந்தால் அது பிரம்ம பிரதோஷம் ஆகும். இந்த பிரதோஷ வழிபாட்டை முறையாக செய்தால் முன்ஜென்ம பாவம் நீங்கி தோஷம் நீங்கி நன்மைகளை அடையலாம். அடுத்து அட்சர பிரதோஷம். வருடத்திற்கு 5 முறை மகா பிரதோஷம் வந்தால் அது அக்ஷர பிரதோஷமாகும். தாருகா வனத்து ரிஷிகள் நான் என்ற அகந்தலில் ஈசனை எதிர்த்தனர். ஈசன் பிட்சாடனர் வேடத்தில் வந்து தாருகா என ரிஷிகளுக்கு பாடம் புகட்டினார். தவறை உணர்ந்த ரிஷிகளும் இந்த பிரதோஷ விரதத்தை அனுஷ்டித்து பாவ விமோசனம் பெற்றார்கள். ஆகவே இந்த அக்ஷர பிரதோஷம் சிறப்பானதாகும். அடுத்து கந்த பிரதோஷம். சனிக்கிழமையும் திரியோதசியும் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வரும் பிரதோஷத்துக்கு கந்த பிரதோஷம். ஒரு முருகனை பெருமானை சூரசம்மாரத்திற்கு முன் வழிபட்ட பிரதோஷ வழிபாடு இந்த பிரதோஷமாகும். முறையாக விரதம் இருந்தால் முருகன் அருள் கிட்டும் இந்த பிரதோஷ நாட்களை. அடுத்து சட்ச பிரபா பிரதோஷம். ஒரு வருடத்திற்கு 7 மகா பிரதோஷம் வந்தால் அது சட்ச பிரபா பிரதோஷமாகும். தேவகியும் வசுதேவரும் கம்சனால் சிறையிட்டப்பட்டனர். 7 குழந்தைகளை கம்சன் கொன்றான். எனவே 8வது குழந்தை பிறப்பதற்கு முன் ஒரு வருடத்திற்கு வரும் 7 மகா பிரதோஷத்தை முறையாக அவர்கள் அனுஷ்டித்ததால் கிருஷ்ணர் பிறந்தார். நாம் இந்த விரதத்தை கடைபிடித்தால் முப்பிறவி வினை நீங்கி பிறவி பெருங்கடலை எளிதில் நீங்கலாம். ஆக சட்ஜ பிரபா பிரதோஷம் இந்த பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். அஷ்டதிக் பிரதோஷம் என்பது ஒரு வருடத்திற்கு 8 மகா பிரதோஷம் வழிபாட்டை முறையாக கடைபிடித்தால் அஷ்டதிக்கு பாலகர்களையும் மகிழ்ந்து நீடித்த செல்வம், புகழ், கீர்த்தி ஆகியவற்றை தருவார்கள். நவகிரக பிரதோஷம். ஒரு வருடத்தில் 9 மகா பிரதோஷங்கள் வந்தால் அது நவகிரக பிரதோஷம். இது மிகவும் அரிது. இந்த பிரதோஷத்தின் முறையாக விரதம் இருந்தால் சிவனின் அருளோடு நவகிரகங்களின் அருளும் கிடைக்கும். இதுவே நவகிரக பிரதோஷமாகும். துத்த பிரதோஷம் அரிதிலும் அரிது. 10 மகா பிரதோஷம் ஒரு வருடத்திற்கு வருவது. இந்த பிரதோஷத்தை வழிபாட்டை செய்தால் பிறவி குறைபாடுகள் கூட சரியாகிவிடும். அகிலம் காக்கும் அண்ணாமலை ஈசனே என ஆளும் இணை நேசனே சிவலோகநாதனே சிவமே என் வரமே என்று சிவனை வழிபட்டு அனைவரும் இந்த பிரதோஷ பலன்களை அடைய வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு. சிவமே தவம், தவமே சிவம். நமது 1 கோடி தியான லிங்கத்தின் அருளை பெற்று அனைவரும் உங்கள் பெயரில் ஒரு லிங்கம் பிரதிஷ்டை செய்து ஞான சக்தி பீடத்திலும் உங்களுடைய அருளை பெறலாம், சிவனின் அருளை பெறலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நமது ஞானசக்தி பீடம் சேனலை தொடர்ந்து பாருங்கள். இறைவனின் ஈசனின் அருளை பெறுங்கள் என்று கேட்டுக்கொண்டு அடுத்த பதிவில் சந்திப்போம். குருவே சரணம்.